அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். எப்பொழுதாவது வீட்டில் கத்தரிக்காய் பொரியல் செய்வார்கள். ஆனால் நான் அதை விரும்ப மாட்டேன். கத்தரிக்காய் என்பது தான் வழுதுணங்காய் என்று பழைய இலக்கியங்களில் குறிப்பிடுகிறார்கள். கடைக்கு போகும் நாம் காய்கறி பட்டியலிலே கத்திரிக்காயை சேர்ப்பதில்லை. வேறு காய் கறி விலை ஏறிவிட்டால் மட்டுமே கத்திரிக்காய் பற்றிய கவனம் வரும். பலருக்கும், ஏன் எனக்கே கூட கத்தரிக்காய் ஏன் பிடிக்காது என்பதற்கு காரணம் அதை சரியாக நமக்கு சமைக்க தெரியாததே. போதாக்குறைக்கு அது மதி மந்தம் ஏற்படுத்தும் என்று பிற சிலர் கூறுகிறார்கள். ஆனால் பசி வந்திட பத்தும் பறந்து போம், இது பழமொழி. இந்த பழமொழியின் அருமையினை பசியினால் துயரப்படுகிறவர்கள் தான் நன்றாக அறிவார்கள். வயிற்றிலே பற்றி எரிகின்ற நெருப்பு உடலையும் உள்ளத்தையும் வாட்டுகின்ற வெம்மையினை அவர்களால் தான் உணர முடியும். ஒரு சமயம் ஔவையார் கால்நடையாக சென்று கொண்டிருந்தார். புல்வேலூர் என்னும் ஓரிடத்தை சென்றபோது அவருடைய நடை தளர்ந்து பசியும் பற்றி கொண்டு சோர்ந்து போய் அயர்ந்து விட்டார். அவ்வூரிலே பூதன் எனும் சிறு நிலக்கிழார் தனக்குரிய சிறு நிலத்திலே விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தவர். உழைப்பிலே தளர்ச்சி இல்லாமல் விளைவதை கொண்டு பசி என்று தன்னை நாடி வந்தவர்களுக்கு உணவு அளித்து வந்தார். அதனால் அவருக்கு உணவு பஞ்சமும் வந்ததில்லை. அவர் மனைவியும் அந்த நாயகனுக்கு ஏற்ற நாயகி. அவர்கள் வீட்டு எப்போதும் உணவு பசி ஆறிய உணவு உண்பரின் பசி ஆறிய ஆரவாரம் கேட்டவாறே இருக்கும். இதை கேட்டு பூதன் வீட்டிற்கு ஔவையார் சென்றார். அவரை அன்புடன் பூதனும் அவன் மனைவியும் வரவேற்று ஆர்வமுடன் உணவு படைத்தார்கள். அருகே அமர்ந்து பூதன் விசிறிக் கொண்டிருந்தார். ஔவையாரின் உள்ளம் பெரிதும் உவப்படைந்தது. தம்மை யாரென்றே தெரிந்து கொள்ளக்கூட கருதாமல் தம்மிடம் அன்பு காட்டும் அந்த தம்பதிகளை வியந்த ஔவையார் அருமையான வெண்பா ஒன்றை சமைத்தார். அந்த பாடல்: வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முரமுரண வேபொழித்த போரும் மோரும் திறமுடனே புல்வேளூர் பூதன் புரிந்து விருந்திட்டான் இது எல்லா உலகும் பெறும் என்பது அந்த செய்யுள். வரகரிசி சோற்றையும் வழுதுணங்காய் கத்திரிக்காய் வதக்கலையும் முறமிரண்டு புளித்திருந்த மோரையும் புல்வேளூர் பூதன் உறுதியுடனே விரும்பியவனாக எனக்கு விருந்தாக படைத்தான். இந்த விருந்து எல்லா உலகங்களையும் தரக்கூடிய அளவிற்கு சிறப்பு உடையதாகும் என்பது பொருள். வரகு அரிசிச்சோறு, வழுதுணங்காய் வதக்கல், மோர் இவற்றை மிகவும் வியந்து பாடுகிறார் ஔவையார். காரணம், பசி ஆறிய உவப்பு. அதனை எல்லா உலகும் பெறும் என்று கூட சொல்லுகின்ற அளவுக்கு பூதனின் அன்பான உபசாரம் இருந்தது. இதனால் நாம் பெறும் நற்செய்தி, பசிக்கும் போது முகம் மலர்ந்த அன்பர் கை சோறு கிடைத்தால் சொர்க்கம் என்போம். சொர்க்கம் எல்லாம் எல்லா உலகையும் மிஞ்சியதுதானே. வரகரிசி சோறு வழுதுணங்காய் வாட்டு இனித்ததாம் அவ்வைக்கு. சற்று தேடலில் கிடைத்த பல செய்திகள். இறைவனுக்கு கூட கத்தரிக்காய் பிடிக்குமாம். சிதம்பரத்தில் சாயங்காலம் 2ஆம் கால பூஜையின் போது இறைவனுக்கு சம்பா சாதத்துடன் கத்தரிக்காய் குத்சு நைவேத்தியம் செய்கிறார்களாம். கேரளாவில் கூடல் மாணிக்கம் என்ற கஷேத்திரத்திலும் கத்திரிக்காய் நிவேதனம்தான் சிறப்பாம். இதை விட்டுவிட்டு இன்னொரு காட்சி. நான் அண்மையில் என் கால் புண் சிகிச்சைக்காக அடிக்கடி மாதக்கணக்கில் ஒரு மருத்துவமனைக்கு சென்று வருவதுண்டு. அப்படி மாதக்கணக்கில் போய் வந்த மருத்துவமனையில் ஒரு முறை திருநங்கைகள் கூட்டம், ஒரு 5 அல்லது 6 பேர் இருப்பார்கள். சிரித்து பேசிக்கொண்டவாறு இருந்தார்கள். நான் மருத்துவரை பார்த்துவிட்டு வெளியே வரும்போது அவர்களை காணவில்லை. பின்பு வேறொரு மாதத்தில் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்றபோது மீண்டும் அங்கே சில திருநங்கைகள் நான் முன்பு பார்த்த இடத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அந்த மருத்துவமனையின் ஊழியர் ஜூஸ் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தார். அவர்களும் சிரிப்புடன் பேசிக்கொண்டிருந்து விட்டு சென்று விட்டார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மருத்துவமனை ஊழியரை அழைத்து, என்ன ஜூஸ் எல்லாம் தருகிறீர்கள்? அவர்கள் சிகிச்சைக்காக வருவது போல் தெரியவில்லையே, வேறு ஏதும் காரணமா என்று கேட்டேன். அவர் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு ரகசியமாக சொன்னது, அவர்கள் வழக்கமாக இரத்த தானம் செய்பவர்களாம். இரத்தத்தில் அரிதான வகையைச் சார்ந்த இரத்தம் தானம் செய்வதால் மருத்துவமனை அவர்களை வெகு மரியாதையுடன் சிறப்பாக கவனிக்கிறது என்று சொன்னார். ஆனால் இதை யாரிடமும் பேசாதீர்கள் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டார்.
எனக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. திருநங்கைகளை கண்டால் மனதில் ஒரு விதமான அசூயையுடன் அவர்கள் அருகில் வருவதையே தவிர்த்து விடுவோம். அவர்களை மனிதராகவே கூட நாம் மதிக்கக்கூட மாட்டோம். ஆனால் அவர்கள் மற்றவர்களுக்காக தங்கள் இரத்தத்தையே தானம் செய்ய முன்வந்திருக்கும் அந்த பண்பை பார்த்து வியந்து நான் மன முதிர்ச்சியின்றி எவ்வளவு தாழ்நிலையில் இருக்கிறேன் என்று வருந்தினேன். இப்படித்தான் நாம் பிடிக்காத கத்திரிக்காய், கீரை என்று ஒதுக்குகின்றோமோ அதுபோன்று நல்ல மனிதர்களையும் நமக்கு தெரியாமலேயே ஒதுக்கி விடுகிறோம், காரணம் இல்லாமலேயே வெறுக்கிறோம். இனிமேல் மனிதர்களை உருவு கண்டு ஒதுக்காமல் நல்லவர்களை அடையாளம் கண்டு மதிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். அந்த பாடத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இந்த பகுதியில் இன்னொரு முறை வேறொரு சுவையான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.